ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆவணி மாத திருமஞ்சனம், நடராஜர் அபிஷேகம், அதை பற்றி நாம் பார்க்கலாம். அதாவது நடராஜர் பெருமானுக்கு வருஷந்தோறும் ஆறு அபிஷேகங்கள் நடைபெறும். இதில் என்ன விசேஷம் என்றால் தினமும் ஆறு கால பூஜை சிவன் கோயிலில் நடைபெறும். எனவே நாம் இந்த வருடத்தில் நாம் செய்யும் ஆறு அபிஷேகங்கள் தினமும் அந்த சிவபெருமானுக்கு செய்வது போல் அந்த நடராஜ பெருமானுக்கு இரண்டுமே ஒன்று. ஏனெனில் அதாவது நமக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். ஆக வருடந்தோறும் ஆறு அபிஷேகம் செய்கிறோம். அந்த ஆறு அபிஷேகம் அந்த நடராஜ பெருமானுக்கு தினமும் அபிஷேகம் செய்வதாக அர்த்தம். இந்த அபிஷேகம் ஏராளமான விசேஷங்கள் நிறைந்தது. நான் ஒவ்வொரு நேரமும் இந்த நடராஜர் அபிஷேகம் பற்றி போடுகிறேன். ஒவ்வொரு அபிஷேகம் தவறாமல் போடுகிறேன். ஆவணி மாதம் சுக்குலபட்ச சதுர்த்தசி அன்று இந்த அபிஷேகம் நடைபெறும். இந்த அபிஷேகம் மாலை நேரத்தில் நடைபெறும். நீங்கள் உங்கள் பக்கத்து கோயிலில் போய் கேட்டு நீங்கள் அந்த என்ன நேரம் பார்த்து நீங்கள் தெரிவிட்டு போகலாம். எல்லா சிவன் கோயில்களும் நடைபெறும். இந்த நடராஜமூர்த்திக்கு சிவபெருமானுக்கு உள்ள அறுபத்தி நாலு வடிவங்களில் இந்த நடராஜமூர்த்தி வடிவம் மிகவும் விசேஷமான ஒரு வடிவம், மிக அழகான வடிவம். இந்த நடராஜமூர்த்திக்கு எல்லா சிவன் கோயில்களும் அவருடைய விக்கிரகம் இருக்கும். அந்த திருமணிக்கு அன்றைய தினம் அபிஷேகம் நடைபெறும். அதை கண்டு போய் கழிப்பது என்பது நமக்கு மிகுந்த நன்மைகள் தரும். ஏனென்றால் அந்த நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும் போது முப்பத்து முக்கோடி தேவர்கள் அரூபமாக வந்து அதை தரிசிக்கின்றனர் அந்த நேரம். அப்படியானால் நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அதோட மகிமை, எவ்வளவு மகிமை வாய்ந்த ஒரு அபிஷேகம் என்று. ஆவணி மாதம் ஒரு அபிஷேகம், சு புரட்டாசி மாதம் அதே சுக்குலபட்ச சதுர்த்தசி அன்று நடைபெறும். எனவே மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அபிஷேகம் பதினாறாம் தேதி திங்கள் பதினாறு செப்டம்பர் இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று நடராஜ அபிஷேகம். இந்த நடராஜ திருமேனிக்கு ஒரு மிக சிறப்பு. என்ன சிறப்பு என்றால் அந்த பகவான் செய்கிற ஐந்து தொழில்கள், படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற ஐந்து தொழில்கள். அந்த ஐந்து தொழில்களின் வடிவமாக அந்த நடராஜ பெருமானின் திருமேனி சிறப்பாக விளங்குகிறது. எனவே இந்த பதினாறாம் தேதி நடக்கிற நடராஜர் அபிஷேகத்தை கண்டுகளித்து உங்கள் பிரார்த்தனையை வைத்தீர்களானால் எல்லாமே நிச்சயமாக நல்லபடியாக நிறைவேறும். முப்பது முக்கோடி தேவர்கள் வந்து சேவிக்கிறார்கள். அதன் பிறகு ஆவணி முப்பத்தோராம் தேதி அவிட்ட நட்சத்திரம், அதாவது கும்ப ராசியில் இருக்கிறார் சனி பகவான் வக்ரத்தில். அதனால இந்த தினம் நாம் வழிபட்டால் கூட இந்த சனி தோஷம், சனியோட தாக்கம் அதிகமாக இருந்தால் கூட அதுவும் குறைய வாய்ப்பு உள்ளது. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தினம் இந்த நடராஜர் அபிஷேகம் பதினாறாம் தேதி திங்கள். அவர் இந்த அபிஷேகத்தை கண்டுகளித்து நாம் நம்முடைய பிரார்த்தனைகளை அவரிடம் வைத்தால் இனிதே நிறைவேறும். மிக குளிர்ச்சியாக இருப்பார் அந்த நேரம். அந்த அபிஷேகம் நடக்கிற நேரத்தில் சிவபெருமான் மிக குளிர்ச்சியாக இருப்பார். கேட்ட வரங்களை உடனே தந்து விடுவார். எனவே அந்த அபிஷேகத்தை அன்று நீங்கள் உங்கள் பக்கத்து கோயிலில் போய் கேட்டு அந்த நேரத்துக்கு போய் நீங்கள் தரிசனம் செய்ய வேண்டும். எல்லா நலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் செய்து ஷேர் செய்யவும், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். மங்களானி பவந்து.